Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். நேத்தைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான செய்தி போச்சு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய பவுன்சர்கள் என்னை தாக்கி விட்டார்கள், எனக்கு நெஞ்சில் அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி அலுவலகத்தில் ஒரு நபர் புகார் கொடுத்திருக்கிறார், ஒரு பையன். அந்த புகாருடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையிலேயே பவுன்சர்ஸ் அந்த பையனை தான் தாக்குனாங்களா? எதனால அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டது? அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தளபதி நடத்திய மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த மாநாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கு, தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக களம் காணக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில தமிழக வெற்றி கழகத்தின் மேல அவதூறு பரப்பிவிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஒண்ணுமில்லாத விஷயத்தையே வந்து இவர்கள் பொய்யாக கட்டமைக்கக்கூடியதெல்லாம் பார்க்கிறோம். ஸோ அப்படி ஒரு மீடியா தமிழ்நாட்டில் RS Bharathi சொன்னாரே விபச்சார மீடியான்னு சொல்லிட்டு, நமக்கு அந்த வார்த்தைகள்லாம் சொல்றதுக்கு கூசுது. இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு 100% சொல்லிட்டு தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஊடகம் எதுனா நியூஸ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல் இருக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் தளபதியினுடைய உடல்ல இருந்து அந்த காத்து பிரியும் தெரியுமா, அப்படி பிரிஞ்சா கூட அதை எடுத்து ஒரு நியூஸா போட்டு நெகட்டிவிட்டி பரப்பலான்னு இருக்கக்கூடிய ஒரு எச்ச மீடியா இந்த நியூஸ் தமிழ் சொல்லக்கூடிய இந்த பொறுக்கி சேனல். சரியா? இவர்களெல்லாம் ஒரு சேனல்னு சொல்லிட்டு, அது பத்திரிகைன்னு சொல்லிட்டு, ஊடகம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட வெக்க மானமே கிடையாது, கொஞ்சம் கூட. அந்த அளவுக்கு மோசமான கேடுகெட்ட ஒரு சேனல் தான் அந்த நியூஸ் தமிழ்னு சொல்லக்கூடிய சேனல். அந்த சேனல்ல தான் முத முதல்ல ஒரு இன்டர்வியூ வெளியாகுது. ஒரு அம்மா அவர்கள் என் பையனை வந்து தாக்கிட்டாங்க பவுன்சர்ஸு, அவன் வேலைக்கு போறதா சொல்லிட்டு போனவன் அங்கே போனான், இப்படி தாக்கிட்டாங்க, ஐயோ என்னுடைய பிள்ளையை நான் கஷ்டப்பட்டு வளர்த்தினேன், அவனுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா, அவனுக்கு எலும்பு ஏதாவது உடிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா, ஏதாவது ஆயிருந்துச்சுன்னு சொன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சென்டிமெண்டா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. உள்ளபடியே அந்த பேட்டியை பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே மனசு பதறிச்சு. நான் கூட அந்த வீடியோ ஓடும்போதே நான் பார்த்தேன். அது நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சு. என்னடா இவ்வளவு தூரம் தடுப்புகள்லாம் போட்டு விட்ட பையன் மேலதான் தப்பு, இருந்தாலும் அவன் இந்த அளவுக்கு வரும்போது ஜஸ்ட் வேற ஏதாவது செஞ்சிருக்கலாமே, தூக்கி வீசினா. ஏன்னா நான் அந்த மாநாட்டு அந்த திடலுக்கு போயிருந்தேன். ஏற்கனவே மாநாடு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அதனுடைய வேலைகள் நடக்கும்போதே போயிருந்தேன். கொஞ்சம் ஹைட் இருக்கும், ஒரு 10 அடி இருக்கும் அந்த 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 ரேம்ப்பு. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து கீழே விழுந்தானா கை கால் ஒடியுமே, ஏதாவது அடிப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு வருத்தம் இருக்க தான் செஞ்சு, மாற்று கருத்து இல்லை. அது நமக்கே அந்த அம்மையார் அந்த பேட்டி கொடுத்தோன்னா நமக்கே ஒரு ஃபீலிங் உருவாச்சு. சரி, என்ன செய்யறது, அந்த இடத்துல தளபதியை பாதுகாக்கணும், லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் இருக்கு, ஒவ்வொருத்தர்கிட்டயே சொல்ல முடியாது. அப்போ ஜஸ்ட் அவங்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவருடைய நடைப்பயணம் நிகழ்வு நடைபெற்றது.
கன்னியாகுமரியில தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ அன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கன்னியாகுமரி மாவட்ட தலைவராக நான் தான் இருக்கிறேன். அப்போ அன்னைக்கு அந்த துவக்க நிகழ்ச்சியில வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் அதில் கலந்து கொள்வதாக இருந்துச்சு. அப்போ இதே மாதிரி தான் தக்கலைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல ராகுல் காந்தி வரும்போது அவர் கூட தலைவர் ஜாயிண்ட் ஆகி நடப்பார். அதான் பிளானு. முன்கூட்டியே பேசியாச்சு. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கோபண்ணா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ராகுல் காந்தி வர்றாரு. வரும்போது யூஸ்வலாக தலைவர் வந்து அவர் கூட ஜாயின் பண்றது மாதிரி போறார். அங்கிருந்து ராகுல் காந்தி அவரை பாதுகாக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரிகளுக்கு வர்றது ஜவாஹிர்லாவா அல்லது வேற யாருன்னு தெரியாது. அவங்க என்னன்னா எந்த நேரத்துல எந்த தாக்குதலும் நடைபெறக்கூடாது அப்படின்னு பாதுகாப்புக்காக இருப்பாங்க. அப்படி இவர் போன உடனே இவர் போயிட்டாரு. இவரை வந்து யாருன்னா ஒரு காங்கிரஸ் உடைய ஒரு எம்பி, மூத்த எம்பி, அவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்க. அவங்க ஜோதிமணி அக்கா அவங்களும் வர்றாங்க. அவங்களும் வந்து பேராசிரியர் அழைச்சிட்டு போறதுக்கு வர்றாங்க. கிட்ட வந்து அவங்க பேராசிரியரை கையை பிடிச்சி கூட்டு போறாங்க. பின்னாடி நிர்வாகிகள், சக நிர்வாகிகள் போறதுக்கு முயற்சி பண்ணோன்னா விட்டாங்க பாருங்க ஒரு ஏந்து. மாநில நிர்வாகிகள், ரொம்ப முக்கியமான நிர்வாகிகள், பேராசிரியர் ஜவாஹர்லால் மட்டும் உள்ள எடுத்துட்டு பாக்கி எத்தனை பேரையும் தூக்கி ஒரு ஏந்தல் அப்படியே தெரிச்சு போனாங்க. இது இயல்பு. ஒரு நபருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, அடுத்து வேற யார் வந்தாலும், ஏன்னா எந்த இடத்துல இது எந்த தாக்குதல் வேணாலும் நடைபெறலாமே, அப்படி நடக்கும். அந்த பாதுகாப்பா அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதை நினைச்சுக்கிட்டு சரி அப்படிதான் இருந்திருக்கும், அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். அதற்கு பிறகு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. இன்னொரு பையன் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு இன்னொரு பையன் வீடியோ ரிலீஸ் பண்றான். என்னன்னா, நேத்தைக்கு இன்னைக்கு ஒரு அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க, அது வந்து என்னுடைய அம்மா கிடையாது, என்னுடைய அம்மாவுடைய போட்டோ பாருங்க, நான் வந்து போடுறேன், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருக்கு, அது என் அம்மா கிடையாது, அது பொய்யா ஒரு லேடி பேட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறான். கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்னடா இது, இந்த பையனுக்காக அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க, ஆனா இந்த பையன் இல்லை அப்படின்னு இது எங்க அம்மாவே கிடையாதுன்னு அந்த பையன் சொல்றானே, இது என்ன வாக்கும் இதுல உண்மை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது திடீர்னு பார்த்தா இன்னொரு பையன் ஒரு வீடியோ போடுறான்.
கடலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா news 7 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தவறான தகவல். அது அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசல, என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோடய சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. அந்த பையன் நான் கிடையாது. நான் வேறு, அந்த பையன் வேறு.
அதுல என்ன போடுறான்னா, எங்க அம்மா தான் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க, அந்த பவுன்சர்ஸ் என்ன தாக்கல, நான் மாநாட்டுக்கு போயிருந்தேன், ஆனா என்ன தாக்கல்ல, அவங்க வந்து பொய் சொல்லிட்டாங்க, ஏதோ கட்சிக்காரங்களுடைய அல்லது வேற ஏதோ நெருக்கடியில அவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வீடியோ போடுறான்.
நேத்தைக்கு அப்படி வீடியோ போட்ட அதே பையன்தான் இன்றைக்கு பெரம்பலூர் மாவட்ட காவல் அதிகாரிகளிடம் எஸ்பி அலுவலகத்தில் போய் என்னை தாக்கிட்டாங்க, என் நெஞ்சில் எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறான்.
அப்போ விஜய் சார் ஏறி கிட்ட பார்க்க போகும்போது பவுன்சர் என்னை தூக்கி வெளியே கடாசிட்டாரு. அப்போ நான் சுதாரிச்சுக்கிட்டு கம்பி நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன். அந்த தூக்கி கடாசும் போது எனக்கு நெஞ்சில் லேசாக அடிபட்டுருச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து யாருக்கும் எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுங்கிற உள்நோக்கத்தோட தான் அந்த வீடியோ போட்டேன். மற்றபடி எதுவும் கிடையாது. அந்த ரேம்ப்ல இருந்து தூக்கி வீசப்பட்ட பையன் நான் தான். என் பேர் சரத்குமார்.
புகார் கொடுக்குறவன் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றான்னா, என்கிட்ட இவங்க ஃபோன் போட்டு பேசினாங்க, வேற எதுவுமே என்கிட்ட ஒன்றும் சொல்லலை, வேற எதுவுமே என்கிட்ட பேசலை, வேற எதுவுமே என்கிட்ட பேசலை அப்படிங்கிறாங்க. அப்பதான் நமக்கு டவுட் வருது, என்னடா நேற்றுக்கு இந்த பையன் வந்து என்ன தாக்கல, எங்கள் அம்மா தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு பார்த்தா போய் புகார் அளிக்கிறானே. அதற்கு பிறகு இந்த பையன், இன்னொரு பையன் சொன்னேன் இல்லையா, அந்த பையன் மறுபடியும் ஒரு பேட்டி கொடுக்குறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம். இது யாரும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் மாநாட்டுக்கு கிளம்பும் போது நான் அந்த ட்ரெஸ் போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த ட்ரெஸ் அந்த துண்டு நான் தொங்கி நிற்கும் போது கூட அந்த துண்டு அந்த எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணி நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீ நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
நான் பாருங்க உண்மையிலேயே பவுன்சர்ஸ் வந்து என்னதான் தாக்குனாங்க, நான் தான் அந்த இடத்துல போயிருந்தேன், நான் தான் அந்த மாநாட்டுக்கு போயிருந்தேன், இந்த மாநாட்டு திடல்ல இருந்த வீடியோவை பாருங்க, நான் அந்த மாநாட்டுக்கு போகும்போது எப்படி போறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அவன் ஆல்ரெடி எடுத்த அந்த வீடியோஸை போடுறான். அந்த மாநாட்டு திடல்ல இருந்து எடுத்த வீடியோ போடுறான். இன்னும் சொல்ல போனா அந்த வீடியோவை நம்ம தெளிவாக பார்க்கும்போது இந்த பையன் இன்னைக்கு புகார் கொடுத்த பையன் ஆள் ரொம்ப ஒல்லியா இருக்கிறான், லீனா இருக்கிறான், கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறான், அவன் முடியெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப ரொம்ப ஒடுங்கி இருக்குது. இந்த பையன் இன்னொரு பையன் சொன்னான் இல்லையா, உண்மை அவன் இன்னொரு பையன் சொல்றான் இல்லையா, நான் தான் போனேன், என்னதான் தாக்குனாங்க, ஆனால் எனக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது, எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, தளபதிக்காக சொன்னால் மேட்டரே கிடையாதுன்னு சொன்னான் இல்லையா, எங்க அம்மா ஒன்று பேட்டி கொடுக்கலன்னு சொன்னான் இல்லையா, அந்த பையன் கொஞ்சம் ஹைட்டு கம்மியா இருக்கிறான். ஆனா முழுக்க முழுக்க பின்னாடி இருந்து பார்க்கும்போது அவனோட தலை வந்து இப்படி கொஞ்சம் தலை இந்த முடி சைடு வந்து ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கிறான், இந்த முடி மட்டும் கொஞ்சம் இப்படி புஷ்ன்னு இருக்கும். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பையனும் அதே பையன் தான். அப்போ இந்த பையன் திட்டமிட்ட ஒரு பொய்யை சொல்றான். என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கும் போது இது கெஸ்ஸு தான், திட்டமிட்ட இந்த பையன் பொய் சொல்றான் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஏன்னா முத நாள் நான் இல்லைங்கிறான், மறுநாள் நான் தாங்கிறான். உண்மையிலே அவனுக்கு நெஞ்சில் அடிபட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அவன் என்ன பண்ணணும், நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், ஹாஸ்பிட்டலில் போய் படுத்திருக்கணும், ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்காம நேராக போய் நீ எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுக்குறேன்னா உன்னுடைய நோக்கம் என்ன? இன்னொன்று, இந்த நியூஸ் தமிழ் சொல்லக்கூடிய செய்தி சேனல் இருக்கு இல்லையா, இந்த செய்தி சேனல் கரெக்டா இந்த பையனுடைய அம்மா தான் இந்த நம்பர்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒரு பெருங்கூட்டத்தில் அந்த பையனுடைய முகமே தெரியல. ஒரு வீடியோ தளபதியை வந்து தளபதி தாக்குறது, தளபதியனுடைய பவுன்சர்ஸ் தாக்குறது மாதிரி இருக்குது. இப்போ இதை வச்சு இந்த மீடியாக்கள் நியூஸ் தமிழ் சொல்லக்கூடிய இந்த சேனல், இந்த பையன் தான் பையன், இவன் தான் தாக்குதலுக்குள்ளானவன், இவனுடைய அம்மா தான் இவங்க, இவனுடைய வீடு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சாங்க? கட்சிக்காரங்களாலே கண்டுபிடிக்க முடியல, இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அந்த ஊடகம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இல்ல இவங்க கண்டுபிடிக்கல, அந்த அம்மாவே வந்து தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுடைய வீடையும் குடும்பத்தையும் பார்த்தோம். ஒரு சாதாரண ஒரு குடும்பம், பெரிய அளவுக்கு படிப்பறிவோ கல்வி அறிவோ பெரிய அளவுக்கு தொடர்புகளோ இருந்தது மாதிரி தெரியல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்கள் எப்படி கரெக்டா நியூஸ் தமிழ் சொல்லக்கூடிய இந்த விபச்சார மீடியாவுக்கு தொடர்பு கொண்டார்கள் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. இந்த ரெண்டு சந்தேகத்துக்கும் தெளிவான ஒரு பதில் என்ன அப்படின்னா, இது திட்டமிட்டு பரப்பக்கூடிய பொய். இந்த திமுகவினுடைய ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய இந்த விபச்சார மீடியா நியூஸ் தமிழ் அவங்க தான் திட்டமிட்டு திமுகவினுடைய ஆதரவோடு இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்காங்க. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த பையன் மறுப்பு வீடியோ போட மாட்டான், உடனடியாக ஒரு நெகட்டிவிட்டியை பரப்பி விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இறைவனுடைய அருளால இந்த பையன் உண்மையை வெளிப்படுத்திட்டான். நான் தான் போனேன், என்ன தான் தாக்குனாங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை, இந்த அம்மா வந்து பொய் சொல்றாங்க. அந்த பையனை அந்த சக நிர்வாகிகள், லோக்கல்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூப்பிட்டு பேசியிருப்பாங்க போல இருக்கு. உடனடியாக அவனும் தளபதி மேல இருக்கக்கூடிய அன்பினுடைய வெளிப்பாட்டுல, ஆமா தளபதி மேல ஒரு கெட்ட பேர் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாத்தி சொல்லிட்டான். இல்ல நான் கிடையாது, என்னை யாருமே தாக்கல, நான் மாநாட்டுக்கு போயிருந்தேன். ஆனா மறுநாளுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் போயிருக்கிறது. அந்த அழுத்தத்தினுடைய பேர்ல போய் இவன் புகார் கொடுக்குறான். புகார் கொடுக்கும் பேட்டி கொடுக்குறான். பேட்டி கொடுக்கும் போதே நமக்கு தெரியுது அவன் பேசுற பேச்சுல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. அவங்க அம்மாவும் அவங்க எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுக்குறாங்க. எங்க பின்னாடி கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்லாம் கேட்கறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, வேணா எங்க போனை பாருங்க, யாராவது என் கூட வந்திருக்காங்களா பாருங்க அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது அவங்க பின்னாடி கட்சிக்காரங்க இருக்காங்க, திமுகன்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியர்கள் இருக்கிறார்கள். கூடவே திமுகவிடம் எச்ச சோறு வாங்கி சாப்பிடக்கூடிய, எச்ச எலும்பு சாப்பிடக்கூடிய அயோக்கிய மீடியாவும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. நாம இப்ப என்ன கேட்கிறோம்னா, இந்த பொழப்பு இந்த கட்சிகளுக்கு தேவையா? இதுக்கு பின்னாடி திமுக மட்டும்தான் இருக்குன்னு சொல்லல, எந்த கட்சி வேணா இருக்கலாம். ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பொழப்பு தேவையா? இப்படி ஒரு எச்சக்கலத்தனம் தேவையான்னு கேட்கிறேன். நேரடியாக தளபதி களத்துல நிக்கிறாரு, நேரடி எதா இருந்தது ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்றாரு. மாநாட்டுல நேரடியாக தானே பேசினாரு, அதுக்கு உங்களால பதில் கொடுக்க முடியல.
அதற்கு நேர்மையாக உங்களுக்கு எங்களை எதிர்கொள்வதற்கு முடியல. இந்த எச்ச மீடியாவை வச்சு அவதூறு பரப்புறீங்க. எவனையோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து காசை கொடுத்து அல்லது அவனை மிரட்டி தளபதிக்கு எதிராக பேச வைக்கிறீங்களே, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். 75 வருஷமா இந்த அரசியலை தான் செஞ்சீங்களாடா? அப்படி சொல்லி தான் காமராஜரை வீழ்த்துனீங்களா? அப்படி சொல்லி தான் பெரிய எம்ஜிஆரை நீங்க வீழ்த்தல, அப்படி சொல்லி தான் ஜெயலலிதா அவர்களை நீங்க வீழ்த்துனீங்களா? எவ்வளவு அயோக்கியத்தனம், எவ்வளவு அயோக்கியத்தனம். இதே மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்துக்கு எதிராக இந்த ஊடகங்களை வச்சு இந்த ஊடகங்கள் செஞ்ச அயோக்கியத்தனம் இருக்குதே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த அளவுக்கு அந்த மனுஷனை பேட்டிங்கிற பேர்ல அவரை ட்ரிகர் பண்ணி அவரை கேவலப்படுத்தி அவரை அசிங்கப்படுத்தி அந்த அளவுக்கு மோசமா நடந்துகிட்டது இந்த ஊடகங்கள். இன்றைக்கு தளபதியை குறி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதுல உண்மை என்னங்கிறது வெளியே வந்துடும். உண்மையிலேயே அந்த பையன் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்து எஸ்பி அலுவலகத்துல போய் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண பையன் தான் அவனை பவுன்சர்ஸ் தாக்குனாங்கன்னா, பவுன்சர் சும்மா இருக்கிறவனெல்லாம் போய் தாக்கல, அவங்களுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அவ்வளவு பாதுகாப்பு. அதையும் தாண்டி உள்ள போனது அவன் தப்பு ஒண்ணு. அது ரெண்டாவது விஷயம், ஆர்வத்துல அன்புல போயிட்டான். நீ இந்த கம்ப்ளைண்ட் தளபதி மேல நடவடிக்கை எடுக்கணும் அல்லது பவுன்சர்ஸ் மூலம் நடவடிக்கை எடுக்கணும்னு நீ புகாரை கொடுத்துருந்தீங்கன்னா, கன்ஃபார்மா கொடுக்குறீன்னா பதிலுக்கு அவங்க ஒரு புகார் கொடுப்பாங்க. நீ தளபதியை தாக்குறதுக்கு வந்த, கொலை செய்வதற்கு வந்தான்னு ஒரு புகார் கொடுத்தா உன் வாழ்க்கை என்ன ஆகும்? அதான் கேள்வி. உன்னுடைய லைஃப் என்ன ஆகும்? எவனோ ஒருத்தன் தூண்டி விட்டானா அதை கேட்டுட்டு நீ இப்படி ஒரு முடிவெடுப்பியா? இல்ல உனக்கு காசு பணத்துக்காக ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக பேசுறியா? அப்படின்னா இதெல்லாம் எவ்வளவு எச்சக்கலத்தனம். நீ செட்டில்மெண்ட்டுக்காக பேசுறியன்னா நிச்சயமாக உன் வாழ்க்கை நாசமா தான் போக போகுது. நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பதிலுக்கு உன் மேல புகார், அந்த பையன் மேல புகார் அளிக்கப்படும். அவன் தளபதியை ஏன்னா இது வந்திருக்கலாம், மேபி இன்னைக்கு போய் எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுக்குறான்னா இந்த அளவுக்கு அவன் துணிஞ்சிருக்கிறான்னா மேபி நேற்றுக்கு அவன் தளபதியை கொலை செய்யறதுக்காகவே வந்திருக்கலாம். அவன் கையில ஆயுதம் இருந்திருக்கலாம், வேற எதுவா வேணா இருந்திருக்கலாம், அவனுடைய பின்னாடி ஏதாவது சக்திகள் இருந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தளபதியுடைய அரசியல் வருகை பெரும்பாலானவர்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. அதனால தளபதிக்கு எந்த நேரத்தையும் ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட அச்சுறுத்தலை செய்வதற்கு இந்த பையன் மூலமா கூட சில சக்திகள் முயற்சி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. அதனால காவல்துறை நிச்சயமாக அந்த பையனை கூப்பிட்டு தெளிவா விசாரிக்கணும். உண்மையிலேயே அவன் அந்த பையன் தானா அந்த தாக்குதலுக்கு உள்ளானது, இல்லை அந்த பையன் தான் தாக்குதலுக்கு உள்ளானா, அவன் ஏன் அங்க போனா, அவனுடைய நோக்கம் என்ன, ஒருவேளை தளபதி மேல தாக்குதல் நடத்துவதற்கோ அல்லது அவரை கொலை செய்வதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கானா அப்படின்னு சொல்லி காவல்துறை அவனை விசாரிக்கணும். அவன் பின்னாடி யார் யார் இருக்கிறா, அவனுடைய அம்மா அவங்க ஏதாவது தூண்டுதல் செஞ்சிருக்கிறாங்களா, இல்லை அவங்க பின்னாடி யாராவது காசு பணம் கொடுத்து அதன் மூலமாக தளபதி அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும் முயற்சி செஞ்சாங்களா அப்படின்னு கூட யோசிக்கணும், அப்படின்னு கூட சொல்லணும். இன்கேஸ் அந்த பையனாக இருந்தான். இந்த பையன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவன் தெளிவாக சொல்லிட்டான், எனக்கு ஒரு விஷயமே கிடையாது, தளபதி மேலே கொண்ட அன்பின் காரணமாக தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி. அந்த பையனாக இருந்தால் காவல்துறை அப்படி விசாரிக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரையிலும் அந்த பெரம்பலூர் பையன் கிடையாது. அவனுக்கும் இந்த பையனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. அந்த பையன் பர்பஸாக பொய் சொல்கிறான், ஏமாத்துறான், இதுதான் உண்மை. இந்த மீடியாக்கள், இந்த எதிர்கட்சிகள், உங்களுடைய லட்சணம் எப்படி இருக்கு பாருங்க. தன்னை எதிர்க்கக்கூடியவர்களை நேரடியாக எதிர்ப்பதற்கு துப்பு இல்லாம இந்த மாதிரி ரெண்டாந்தர மூன்றாந்தர வேலைகளை செய்கிறாங்கன்னு சொன்னா இவர்களெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க இது இல்லை, இதுக்கு மேலே இன்னும் செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியும். 2026 தேர்தல் வரையிலும் நீங்க எவ்வளவு அயோக்கியத்தனத்தை செஞ்சாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய திராணியும் பக்குவமும் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத அங்கிள் ஸ்டாலின் உட்பட அனைத்து மாமாக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த பையனா அந்த பையனா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.